24ஆம் தேதி மார்ச்சிலிருந்து 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை ரொம்ப முக்கியமாக இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் 24ஆம் தேதி மார்ச்சிலிருந்து 30ஆம் தேதி மார்ச் வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கான வருட பலன்களும் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக இந்த வாரத்தோடைய ரொம்ப முக்கியமான கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். அதில் புதன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமாக புதன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேஷத்தில் ஆல்ரெடி குரு உக்காந்துருக்கார். செவ்வாயோடைய வீட்டில் குரு உக்காந்துருக்கார். இப்போ புதனும் அங்கே போய் சேர்றார். இதனால பல பேருக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். ஸோ அதற்கான ரொம்ப முக்கியமான ஒன்றை தான் இந்த வாரத்துல 12 ராசிகளுக்கும் அல்லது 12 லக்னங்களுக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகளை பார்க்க போறோம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆல்ரெடி லாபஸ்தானத்துல 11ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல ஆல்ரெடி 3 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது. அதில் சனி செவ்வாய் சேர்ந்துன்னா அது பேர் விஸ்போட்டன யோகம். அதாவது பிரச்சனைகள் சண்டைகள் மூத்தவங்க மூலியமா, நண்பர்கள் மூலியமா, பெரியவங்க மூலியமா ஏற்படும். ஆனால் அதுல லாபம் இருக்கும், உங்களுக்கு எதிர்பாராத பண வரவும் இருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். மேஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய பெரிய பெரிய மனிதர்களுக்கு உடம்பு பாதிப்புகள் கொடுக்கும், கவனம் தேவை. சில பேருக்கு பதவிகள் கூட போகும், கவனமா இருக்கணும். ஆனா இவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கோம், எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதன் அப்படிங்கக்கூடிய ஒரு பிளானட், அதாவது அது பேர் சௌமியன்னு சொல்லுவோம். நிறைய நல்ல விஷயங்கள், அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடந்த 1.5 மாத காலம் உங்களுக்கு பெருசா ஒன்றும் கிடையாது. ஆனா இந்த வாரத்திலிருந்து லக்னத்துக்கு புதன் வரப்போகிறார். அதனால அறிவு கூர்மை, அறிவுத்திறன் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஏன்? குரு புதன் லக்னத்திலே உட்கார்ந்துருக்கார். அதனால ஜீவகாரகன் குரு அப்படின்னு சொல்லுவோம். புதன் அப்படிங்கிறது கணக்குக்கான காரகன். கணக்கு போட்டு பல விஷயங்களை சால்வ் பண்ணுவீங்க, நிறைய சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிப்பீங்க. மனசு எப்பவுமே சந்தோஷத்தை அதிகமா கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டங்கள்ல எந்த விஷயமா இருந்தாலும் சரி, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மன வலிமை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரி, அது அத்தனையுமே தீர்ந்து போகக்கூடிய அருமையான வாரமாக இந்த வாரத்திலிருந்து மாறப்போகிறது. ஸோ சந்தோஷம்னு சொன்னா 90% பொருளாதார ஏற்றம், 80% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கட்டும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்கு புதன் வந்து உட்கார்ந்திருக்கார். அது ஆல்ரெடி குரு உட்கார்ந்திருக்கார். அது செவ்வாயோட வீடு. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனைகள், தூக்கமின்மை, ஏதோ ஒரு சண்டை, அது வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் மூலியமா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை மூலியமா இருக்கலாம். அது எல்லாத்துலேயுமே ஒரு பைசல் செய்யக்கூடிய வாய்ப்புகள், விரயங்கள் கொடுக்கக்கூடிய, அதாவது உங்களோட செலவை கொடுத்துட்டீங்கன்னா, பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா கர்மா வராது.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. மற்றபடி 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மூணுமே உட்கார்ந்துருக்கு. அதனால கண்டிப்பா வேலை தொழில்கள்ல நிறைய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் கொடுக்கும், எதிர்பாராத சங்கடங்கள் கொடுக்கும். வேலையில ஒரு டஃப்பான ஒரு ஜோன் தான் இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கப்படுது. ஆனா விரயங்கள், உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், வீட்டுல பெரியவங்களாகட்டும் எந்த விதமான விஷயங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் பயம் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய வாரம் தான். இந்த மாதிரி இருக்கும் பொழுது சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 80%, பொருளாதார ஏற்றம் 85%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செவ்வாயோட வீட்டுல புதனும் குருவும் சேர்ந்து இருக்கிறது. அதாவது இந்த மாதிரி கிரக காம்பினேஷன் எப்பவுமே வராது. கண்டிப்பா இந்த வாரத்துல இருந்து உங்க லைஃப்ல ப்ரமோஷன் கிடைக்கும், எதிர்பாராத வெற்றிகள் குவிக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கையில பத்திரங்கள் வந்து சேருவது, குழந்தைகள் பிறக்கிறது, மேனேஜரா ப்ரமோட் ஆகுது. 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம், வீட்டுல பெரியவங்களோட உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா செவ்வாய், சூரியன், சுக்கிரன் அது சனி வீடு, ஆட்டோமேட்டிக்கா வந்து உடம்பு பாதிப்புகள் கொடுக்கும். நிறைய பேருக்கு மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பெரியவங்க சொல்றதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல குருவும் புதனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றம். அதனால புத்தி கூர்மை பயங்கரமா இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி ஈஸியா உட்கார்ந்து முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு எதிர்பாராத கிஃப்ட், அன்பளிப்புகள் வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். சந்தோஷம்னு சொன்னா 70, பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல ரொம்ப முக்கியமா செவ்வாய், சனி, சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது. வாழ்க்கை துணை, அதாவது பெண்ணுக்கு வாழ்க்கை துணை, ஆணுக்கு வாழ்க்கை துணை, ரெண்டு பேருமே செவ்வாயும் சுக்கிரனும் அங்கதான் இருக்கார். சனி வீட்டுல சனி இருக்கும் பொழுது நிறைய கஷ்ட காலம், பிரச்சனைகள், உடம்பு பாதிப்பு, வீட்டுல பெரியவங்களுடைய பிரச்சனைகள் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. மன வலிமை இல்லாமல் கஷ்டப்படுவது. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல குரு புதனும் சேர்ந்து இருக்கார். இந்த டைம்ல பொதுவாகவே வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு புது வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய, பதவிகள் பறிபோய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். கணக்கர்களாக வங்கித்துறைகள்ல, அரசாங்க துறைகள்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகள்ல கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு இப்பதான் வந்து நம்பிக்கையே வரும். இந்த மாசம், அதுவும் இந்த வாரத்துல இருந்தா பேசிக்கலா நல்ல நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் என்று பார்த்தா 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு. ஏரி காத்த ராமன் கோவிலுக்கு முடிஞ்சா போயிட்டு வாங்க. மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கும், நல்ல திருப்தி கொடுக்கும், நல்ல வேலையில பெரிய பர்மனண்டா இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். தைரியமா இருங்க.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆல்ரெடி 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், சனி மூன்றுமே சேர்ந்து இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கு பயங்கரமான ப்ரெஷர், பயங்கர டென்ஷன், உடல்நிலைகள்ல பாதிப்பு, உடம்பு சூடு ஏறுறது, அடிவயிறு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுத்துட்டு இருக்கும் நிறைய பேருக்கு. ஆனா ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபமும் ரொம்ப அதிகமாக வரும். அந்த டைம்ல 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்துல 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் கிளம்பி 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். அது 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம் வீட்டுல முன்னோர்களுக்கான ஸ்தானம். வீட்டுல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். முன்னோர்கள் சொத்து பஞ்சாயத்து இருந்ததுன்னா அந்த பஞ்சாயத்துகள் நிவர்த்தி பெறும். பணப்புழக்கம் சற்று தாராளமாக இருக்கும். நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். குருவும் புதனும் இணைந்து இருக்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அந்த டைம்ல இந்த ஒரு காலகட்டங்கள்ல பொதுவா வீட்டுல குழந்தைகள் நன்னா இருப்பாங்க. குழந்தைகள் வெளிநாடு பயணங்கள் செல்வது எதிர்பார்த்த அவங்களுக்கு நல்லது நடக்கிறது. வீட்டுல கல்யாணம் நடக்கிறது, வீட்டுல பெரியவங்களுக்கு சஷ்டியுப்த பூர்த்தி நடக்கிறது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரத்திலிருந்து மாறப்போறதுங்கிறத உண்மை. ஸோ சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடம் சொல்லக்கூடிய சத்ருக்களை உருவாக்கக்கூடிய, நோய் ஸ்தானத்தை அதிகரிக்கக்கூடிய, வலி வேதனைகளை அதிகரிக்கக்கூடிய 6ஆம் இடத்துல ரொம்ப முக்கியமான 3 கிரகம் செவ்வாய், சுக்கிரன், சனி. வயிறு பிரச்சனை பயங்கரமா இருக்கும். நிறைய பேருக்கு வயிற்று வலி, அவசியமில்லாத டென்ஷன், பகை உணர்வுகள், எல்லாத்துலயுமே கோபமாக இருப்பது. ஏதோ ஒரு இடத்துல வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை வேலை நிமித்தமா இருக்கலாம், சண்டையா இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையால பிரிவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆல்ரெடி ஓடின்னு இருக்கு. ஒரு மாசமா இதுதான் ஓடுது, புதுசா ஒண்ணும் இல்லை. ஆனா அஷ்டமத்தில் குரு புதனும் சேரும் பொழுது எதிர்பாராத தன லாபங்களை கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், யாரோ பண்ண குத்தத்துக்கு போய் நம்ம வந்து பதில் சொல்ற மாதிரி. யாரெல்லாம் டேக்ஸ் கட்டலையோ கரெக்டாக கட்டிடுங்க. ரொம்ப முக்கியமா நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி காலகட்டங்கள்ல தப்பு பண்ணக்கூடாது, தர்மத்துக்கு மீறி நடக்கப்படாது. அந்த மாதிரி டிவாஸ்டேஷன் நடக்கும். ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். ரொம்ப முக்கியமா முடிஞ்சதுன்னா உண்டியல் அப்படின்னு சொல்லுவோம். குட்டி உண்டியல்ல ஒரு ரூபா போட்டுங்க. கரெக்டாக ஒரு மாசம் முடிஞ்சோன்னா கொண்டு போய் குலதெய்வத்து கோயிலுக்கு போய் போட்டு வந்துருங்க. பெரிய பீடை நிவர்த்தியாகும், எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக வெளியே வருவீங்க. சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி 50%. குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வதை தவிர வேற எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது கன்னிராசிக்கு. தைரியம் ஒன்றுதான் உங்களை காப்பாற்றும். thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 100% கல்யாணம் ஆகுங்க.
துலாம் ராசிக்கு கல்யாணம் நிச்சயார்த்தமாகவும் நிறைய பேருக்கு இரண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள். மன அமைதியின்றி நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க. மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். உடம்பு சம்பந்தப்பட்டது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர்ல இருப்பாங்க. ஏன்னா அதுல செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மூன்றுமே கலந்துருக்கிறது. அதனால நிறைய பேருக்கு ஹீட்டுனால பிரச்சனை, கோல்டுனால உடம்பு ஹீட் ஆகிறது, ஜுரம் வர்றது, ஜுரம் வர்றதுனால கோல்டு அதிகரிக்கிறது. இந்த மாதிரி ரிவர்ஸ் the scenario எல்லாமே நடக்கும். அது சனியோடைய வீடுங்கிறதுனால. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா நிறைய பேருக்கு தாம்பத்திய உறவுல பிரச்சனை வந்துன்னு இருக்கும். கல்யாணமே ஆகாம இருக்கிறவங்களுக்கு என்ன சார் பண்றதுங்கன்னா இந்த வாரம் கண்டிப்பா கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆயிரும். நினைச்சது கை கூடும். அற்புதமான காலகட்டங்கள். நிறைய பேருக்கு வந்து பயங்கரமான அப்ரிசியேஷன் கிடைக்கும். மன சந்தோஷம் ரொம்ப அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தியாகி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு பிராப்தம் இந்த வாரம் ஏற்படுறது. புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கலாம். புதிய வாய்ப்புகள் நீங்க வேணான்னு சொன்னாலும் வந்து கதவை தட்டும். நிறைய நல்ல விஷயங்கள் யதார்த்தமாக பேசி மகிழக்கூடிய, நிறைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க. ஸோ சந்தோஷம்னு சொன்னா 60, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல செவ்வாய், சனி, சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறதுனால வீட்டுல இருக்கவே முடியாது. அம்மாவுக்கும் உங்களுக்கும் கடுமையான வாக்குவாதங்கள், அம்மாவுடைய உடல்நிலைகள்ல பாதிப்பு, ரத்த பந்தங்கள், சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய நபர்களோட ஒரே சண்டை சச்சரவாக இருக்கும். வீட்டில் இருந்தாவே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி நீங்க நிறைய பேர் பேசுவீங்க. அது சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே பிரச்சனைங்கிற மாதிரி சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிட்டு இருக்கு. 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஏன்னு பார்த்தீங்கன்னா குரு புதன் சேர்ந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்க அட்வொகேட்டா மாறிடுவீங்க. You are a better lawyer than a lawyer. அருமையாக வாதாடும் திறமையை படைத்திருக்கக்கூடிய நபர். ஏன்னா குரு புதன் சேர்ந்து இருக்கிறது அந்த இடத்துல மதி நுட்பம் பயங்கரமா வேலை செய்யும். நிறைய பேருக்கு புதிய வேலை கிடைக்கும், புதிய பதவிகள் வந்து சேரும். நீங்க வேணாம்னு சொன்னாலும் நடக்கும். நிறைய வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். நீங்கள் எதை செய்தாலும் சரி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய நம்பிக்கை உருவாகும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த ஒரு காலகட்டத்துல பொதுவாக கடன் வாங்குறது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். சாமர்த்தியமாக பல சாதனை புரியக்கூடிய அற்புதமான காலகட்டம். அருமையா இருப்பீங்க, தைரியமா இருங்க. எந்த விஷயத்துக்காகவும் பயப்பட வேண்டியதில்லை. இறங்கி நீங்க பாட்டுக்கு ஜாலியா வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கப்படுது. சந்தோஷம் 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மன அழுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். வண்டி வாகனங்கள்ல தேவையில்லாத செலவுகள். ஒரு சில பேருக்கு வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் நடந்திருக்கலாம். இன்னொரு ஒரு மாசம் இருக்கு.
அதை விட்டு கொஞ்சம் கவனமா இருக்கணும். இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமா நிறைய பிரச்சனைகள் பார்த்துட்டு இருப்பீங்க. பட் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு புதனும் சேர்றாங்க. அதனால 100% குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம், அருமையான ஒரு லைஃப். இந்த டைம்ல வந்து உங்களுக்கு குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, நல்ல காசு பணம் வரும், எதிர்பாராத திருப்தி கொடுக்கும், பயங்கரமான வெற்றி கொடுக்கும், நிறைய பண வரவுகள் எல்லாமே ஒன்று சேரக்கூடிய பாக்கியம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நன்மைகள் நடக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது யாரும் கேட்டு வராது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும். எல்லாத்துலயுமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்களில் நீங்கள் இருக்கீர்கள் அப்படிங்கிறதான் உண்மை. நிறைய பேருக்கு வாய்ப்புகள் நீங்களே வேணாம்னு சொன்னாலும் தேடி வந்துடும். சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல பிரத்யங்கரா தேவி வழிபாடு தேவையில்லாத எதிர்ப்புகளை ஆட்டோமேட்டிக்கா செட்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா வீடு வாங்கிடுவீங்க, அதுல டவுட்டே கிடையாது. குழந்தைகிட்ட இருந்து கொஞ்சம் தூரமா பிரியக்கூடிய நிலைமைகள், குழந்தைகள் படிப்புல பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் ஹாஸ்டல்லாம் போவீங்க, பெரிய படிப்பு சிவில் சர்வீஸ்லாம் படிக்கிறதுக்கு வேற ஊருக்கு வேற இடத்துக்கே போறது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ரொம்ப முக்கியமான 3 கிரகங்கள்ல அதுல சுக்கிரன், செவ்வாய், சனி சேர்ந்து இருக்கிறது. பேச்சு கவனமா இருக்கணும். குடும்பத்துல ஒரே சண்டை சச்சரவு கேட்க முடியாது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். நிறைய பேருக்கு முகத்துல பிரச்சனை, நாக்கெல்லாம் புண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டிய மனப்பான்மை. சில இடங்கள்ல பேசாமல் இருப்பதே நல்லதுங்கிற மாதிரிலாம் சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதெல்லாம் வராமல் இருக்கோ அது கண்டிப்பா வரும். புதுசா வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, ரொம்ப முக்கியமா தனத்தை சேமித்து வெல்லக்கூடிய அந்த சேஃப்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேர் பேங்க்ல உத்தியோகம் கிடைக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்ல உத்தியோகம் கிடைக்கும், கணக்கர்களாக வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு ப்ரொடக்ஷன்ல பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், ஸ்கூல்ல பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும், ஸ்கூல் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். யாரெல்லாம் நம்மளை எதிர்த்தாங்களோ அத்தனை பேரும் நம்ம கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படுது. ஸோ சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு பயங்கர மாற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துக்கு குருவும் புதனும் வரார். பயங்கரமான சந்தோஷம், நல்ல பேர் வாங்குவீங்க. பேசிக்கலா இந்நாள் வரை ஒரே குடைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ், கீழே விழுகிறது, மேலே விழுகிறது, ஒரே பிரச்சனை, டென்ஷன், இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்ட்ரெஸ்ஸுங்க ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த புதன் என்ன பண்றாரு, உங்களுடைய 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு போறார். ஆல்ரெடி குரு அங்கே உட்கார்ந்துருக்காரு. ஸோ குரு புதன் காம்பினேஷன் உங்களுக்கு வெற்றி அடைய வைக்கும். நல்ல பேர் வாங்குறது, பெரிய பெரிய இடங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் நம்மளை தொடர்பு கொள்வது, பணப்புழக்கத்தை தாராளமாக சேருது, யார்கிட்ட எந்த எண்ணத்தை சொன்னாலும் நல்லா இருக்கிறது, ஆன்லைன் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, நிறைய பேர் எழுத்தாளர்களாக மாறுவது, நீங்க எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கிறது, இது எல்லாம் நடக்கும். அத்தனையுமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், பலவிதமான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள்ல நீங்க இருக்கீங்க.
ஒன்றுதான், பொறுமை மட்டும் இன்னியும் வேணும். இன்னொரு ஒரு மாதத்துக்கு ப்ளீஸ் பொறுமை மட்டும் காத்துக்குங்க. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கும். நிறைய பேர் புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தமும் உண்டாகும். ஸோ சந்தோஷம்னு பார்த்தா 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆல்ரெடி கால் பாதத்துல வலி, தூக்கமின்மை, நிறைய குடைச்சல், டிப்ரெஷன், மூத்தவங்க மூலியமா பிரச்சனை, நிறைய பண இழப்புகள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு விதமான டென்ஷன் ப்ரெஷர் இருக்கக்கூடிய நிலைமைகள்ல ஒரு சிறிய பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுங்கிற மாதிரி குரு புதன் ரெண்டுமே வந்து இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல உட்கார்ந்துருக்குன்னா ஒரு பெரிய ஒரு ரிலீஃப். எங்கிருந்து பணம் வருமோ அந்த பணம் வரும். குடும்பத்துல அந்யோன்யம் பிறக்கும். இந்நாள் வரை எதை பேசினாலும் தப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நிறைய பேர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை நல்ல வெற்றி கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், பெரிய வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் தீர்க்கமாக வரும். நல்ல மனுஷாலுடைய தொடர்பு, பேச்சு ரொம்ப நன்னா செட் ஆகிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த ஒரு நிலைமைகள்ல நிறைய பேர் வந்து புதிய புதிய வாய்ப்புகள், புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, பண வரவை குறிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். என்ன பண்ணும்? ரொம்ப முக்கியமா பசுனை முடிஞ்சா முருகன் கோவிலுக்கு கொண்டு போய் தானம் பட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் என்பது 50, பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது 90. முருகப்பெருமான் வழிபாடு, பசுனை தானம் பண்றது பெரிய பீடையை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான அல்லது 12 லக்னங்களுக்குமான ஒரு வார பலன்களை இப்ப பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் 24ஆம் தேதி மார்ச்ல இருந்து 30ஆம் தேதி மார்ச் வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வருட பலன்களை பார்க்கலாம். 24ஆம் தேதி மார்ச்ல இருந்து 30ஆம் தேதி மார்ச் வரைக்கும் பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை இப்ப பார்க்கலாம். 24ஆம் தேதி மார்ச்சில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு பணம் வரப்போறது. ஒன்று வீடை வித்து, இல்லை நிலத்தை வித்து, ரொம்ப முக்கியமாக வாடகை மூலியமாக. இந்நாள் வரை எனக்கு ஒரு நிரந்தர வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு ஒன்று வேலை நிமித்தமாக ஒரு நல்ல வருமானம் வரும், which means a permanent job கிடைக்கும். டெம்பரவரியாக இல்லை, எங்கே போனாலும் ஒரு 2 வருஷம் இருக்கிறது, இல்லை 1 வருஷம் இருக்கிறது, இல்லை 3 மாதம் இருக்கிறது, திரும்பி வந்துடுது. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் இந்த வருஷத்துலேருந்து மாறும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வண்டி வாங்கக்கூடிய பிராப்தம் இந்த வருடம் ஏற்படும். 25ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக வாழ்க்கை துணை அமையும். அதில் என்னன்னா, போன ஜென்மத்தில் உங்களை யார் டார்ச்சர் பண்ணாங்களோ அவங்களே வந்து மறுபடியும் உங்களை வந்து பாசமாக, அரவணைப்பாக, நல்ல ஒரு மனைவியாக நல்ல ஒரு கணவனாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். புதிய வேலை புதிய தொழில் அமையக்கூடிய பிராப்தமும் ஏற்படும். ஸோ இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். 26ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு கஷ்டம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு டெஃபினேஷன் கேட்டிங்கன்னா உங்களை மாதிரி எழுதக்கூடிய ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ மன சோர்வு, பயங்கரமான பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. சின்ன வயசுலேயே வீட்டில் பெரியவங்களாம் நம்மளை ஒன்று பிரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா இருந்தும் யூஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். கஷ்டத்தில் எல்லா விதமான கஷ்டத்தையும் பட்டு தான் வந்திருப்பீங்க. அதில் இந்த வருஷம் ஏன் அதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் பர்மனெண்ட்டாக இல்லாத விஷயங்கள்லாம் சரியாகும். கல்யாணம் நடக்கும். ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் வெளிநாடு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். மனசு நிம்மதியே இல்லாத தன்மைகள்லேருந்து கொஞ்சம் மாறும். இதெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பலன்களாக எடுத்துக்கொள்ளலாம். 27ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷமும் ரொம்ப நிறைய சேஞ்ச் இருக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக கொடுக்கும், வீடு மாற்றம் கண்டிப்பாக கொடுக்கும். நிறைய பேர் வேலைகளில் மாற்றம் கொடுக்கும், அது ஒரு நிம்மதி கொடுக்கும் சொன்னால். நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க, நிறைய ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க, நிறைய கோவில்களுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள். நிறைய பேருக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருக்கும் கடவுள் மேலே. அத்துணை பேருக்குமே பயங்கரமான நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுதல்னா கர்ப்ப ரக்ஷாம்பிகை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு சென்று பசு நெய்யை தானம் செய்து விட்டு வருவது. அங்கே கொடுக்கக்கூடிய நெய்யை எடுத்து டெய்லி ஒரு 48 நாட்கள் உணவில் உட்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக 2 மாதத்தில் கண்டிப்பாக கர்ப்பம் தரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வருஷம். இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது நடக்கப்படுது, தைரியமா இருக்கு. 28ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு அப்பா மூலியமா பெரியவங்க மூலியமா எந்த ஒரு எதிர்ப்புகள் இருந்தாலும், வீட்டில் பெரியவங்க எந்த விதத்தில் நம்மளை எதிர்த்தாலும் அந்த எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க பெறக்கூடிய அத்தனை பெருமை நட்பாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டம். இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் 100% நடக்கும். எப்போ நடக்கும்? மே ஜூனுக்கு அப்புறம் நடக்கும். எப்போ குரு பெயர்ச்சி அடைகிறதோ அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. மன சந்தோஷம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அத்துணை பேருமே உங்களுக்கு ஃப்ரெண்டாக மாறிடுவாங்க. திருஷ்டிஸ்தானம் பரிகாரமாகும். ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு தேவையானது அதுதான். நரதிருஷ்டிங்கிற மாதிரி ஒரு திருஷ்டி கிடையாது. அது இந்த ஒரு காலகட்டங்கள்ல திருஷ்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த திருஷ்டி எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டங்களில் நீங்கள் இருக்கிறீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் கொடுக்கும். தைரியமாக உங்க வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். 29ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு தாயார் மூலியமா நடக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நடக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, எப்பவுமே சொந்த ஊர்லேருந்து நீங்கள் வெளியே வரும்பொழுது தான் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி யாரெல்லாம் உங்க கௌரவமான ஆட்கள் இருக்காங்களோ, பெரியவங்க இருக்காங்களோ, உங்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய நபர்கள் இருக்காங்களோ, ஒரு மேனேஜராக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், இல்லை தொழில் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ரொம்ப பெரிய ஒரு ஆசீர்வாதம் கிடைப்பதனால உங்க வாழ்க்கையில பயங்கரமான ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் பணம் இல்லாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள்ல நிறைய பேர் மாறுவீங்க. வீட்டுல பெரியவங்க அத்தனை பேருமே உங்களை பயங்கரமா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த மனசுல கூடிய யசஸ்வின்னு சொல்லுவோம், அந்த சந்தோஷம் உங்களுக்கு பயங்கர புகழை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருஷம் நிறைய நல்லது நடக்கும். அது இதுதான் நடக்கும்னு சொல்லி பட்டியலிட முடியாது. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாரம். 30ஆம் தேதி மார்ச் பிறந்த நபர்களுக்கு விடிவு காலம் பிறந்தாச்சு. அருமையான வருஷமா இருக்குங்க. இந்த வருடம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், கெட்ட பேர் போகும். எங்க போய் எதை கஷ்டப்பட்டு இறங்கி மற்றவங்களுக்கு பண்ணி நம்ம லாஸ்ட்ல கெட்ட பேர் வாங்கி கொள்ளக்கூடிய ஒரே ஆட்கள் வந்து நீங்க தான். அதுலேருந்து வெளிவு காலம் பெறும். இனிமேல் எல்லாமே வந்து நமக்கு என்ன தேவையோ, நமக்கு என்ன சொல்லணுமோ, மற்றவங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்தால் போறோம் அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள் இருக்கும். ரெண்டாவது, நிறைய பேருக்கு இந்த கழுத்தெலும்புல பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரியாயிடும். முக்கியமான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். பெரியவங்க மூலியமா நிறைய சங்கடங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அவங்களையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு மனப்பான்மை உங்களுக்கு மாறும். கௌரவம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான வார்த்தை இந்த வருடம். அதே மாதிரி நிறைய பேர் இந்த கொடுக்குற ஒரு வண்டி வந்து விட்டுட்டு புது வண்டி வாங்குறது, செகண்ட் ஹேண்ட்ல வீடு வாங்குறது, கட்டின வீடா வாங்குறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வருடம். மெயினாக பிட்வீன் ஜூலை டு டிசம்பருக்குள்ள உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துரும். சூப்பரா இருக்கு, தைரியமா இருங்க. அனைவருக்கும் இந்த வாரம் நடந்தது எல்லாமே எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.